ஏயா, நேத்து என்ன சொல்லிட்டு போன என்கிட்ட? குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தானே போன நீ. நேத்து நைட் என்ன பண்ண? குடிச்சிட்டு தானே வந்த நீ. ஒரு பக்கம் ஆட்டியா? குடிச்சியா குடிக்கலையா? ஒரு பக்கம் ஆட்டியான்ற எவ்வளவு சத்தியம் பண்ணிட்டு தானே போனேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ஆட்டியா? ஐயோ, கால்ல கூட விழுந்துக்கிறேன், எழுந்துறியா? உன் தொல்லை தாங்க முடியல. யாயா இப்படி பண்ற நீ என்ன? பஸ் வேற கிடைக்க மாட்டேங்குது. வச்சுக்கோ. புடியும் புடியும்.